ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவனாண்டியும் சந்திரகலாவும் வந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத கார்த்தி வந்து அவங்க வீடியோ எடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறமா கார்த்தி ரூமுக்கு வந்துருந்தாங்க. ரூமுக்கு வந்ததுமே அவங்க என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திரகலா வந்து இந்த வீட்டுக்கு ஏதோ ஒரு துரோகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது சாமுண்டீஸ்வரிக்கு தன்னுடைய தங்கச்சி மேலே எவ்வளோ நம்பிக்கையோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட அத்தைக்கு மேலே வந்து சந்திரகலா ஏதோ ஒரு விரோதம் வச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால தான் சிவனாண்டி கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு என்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் சாமுண்டீஸ்வரி அத்தையை வந்து அவமானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஏதோ திட்டத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே மயில் வாகனம் எப்பவும் போல் அவங்க பேசுறதுக்காக வராங்க. அப்போ வந்து அவங்க கேட்குறாங்க, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து கார்த்தி வந்து இந்த வீடியோ எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே மயில் வாகனம் அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது, சின்ன மாமியாரும் அந்த சிவனாண்டியும் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து கார்த்தி சொல்றாங்க, ஆமா அவங்க ரெண்டு பேரும் இப்போ தான் பேசிட்டு போனாங்க, அதுதான் நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன். எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியல. சொல்ல போனாக்கி சாமுண்டீஸ்வரி மேடத்துக்கு வந்து அவங்க சிவனாண்டி வந்து வேண்டாதவர், ஆனால் அவங்க கிட்ட போய் இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு கலசத்தையும் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் திட்டம் போட்டு எடுத்து கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த வீட்டுக்கு வந்து அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த விஷயம் தெரியாம சாமுண்டீஸ்வரி மேடம் வந்து அவங்கள எந்த அளவுக்கு நம்பிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் சந்திரகலாக்கு என்னை கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா சாமுண்டீஸ்வரி மேடத்துக்கு நான் வந்து இந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம்ல, அவங்களுக்கு ஒவ்வொரு ஆபத்துலையும் வந்து நான் காப்பாற்றி இருக்கிறேன், அதனால தான் என்னை இந்த வீட்டை விட்டு துரத்தி விடுன்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ மயில்வாகன் வந்து சொல்றாங்க, என்னது சின்ன மாமியார் இந்த அளவுக்கு மோசமா இருப்பாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. அவங்க கொஞ்சம் முறப்பா தான் இருந்துட்டு இருப்பாங்க, ஆனா நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அன்னைக்கு கலசத்தை எடுத்துட்டு போதே நீ வந்து சொல்லியிருக்கணும், ஆனா நீ சொல்லாம விட்டுட்டு அப்படிங்கும்போது இல்லை, அப்படி நம்ம சொல்லியிருந்தோம்னா அது மட்டும் தான் அவங்க செய்திருப்பாங்கன்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஒத்துருப்பாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இன்னும் என்னெல்லாம் துரோகம் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால தான் நான் சொல்லாமல் விட்டேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஈஸியாகவே தப்பிச்சிடலாம் இந்த விஷயத்த சொல்லிட்டு, அதுக்கு நம்மளுக்கு வந்து தக்க ஆதாரம் கிடைக்கணும். அந்த ஆதாரத்தை வச்சு தான் நம்ம வந்து சாமுண்டீஸ்வரி மேடத்துக்கிட்டே இவங்களை சொல்லணும் அப்படிங்கும்போது அது மட்டும் கிடையாது, வேற சிலரும் வந்து இவங்களுடைய தொடர்பில் இருக்கலாம்னு சொல்லி எனக்கு தோணுது அப்படிங்கும்போது என்ன சொல்கிற கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு மயில்வாகனை கேட்கும்போது, ஆமாம் அன்னைக்கு மல்லியா டாக்டருக்கு வந்து ஒரு விபத்து நடந்துச்சுல்ல, அது வந்து தற்செயலாக நடக்கலை, அது ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கவும், என்ன சொல்கிற நீ ஒவ்வொன்றும் சொல்கிறத பார்த்தாக்கி எனக்கு என்னமோ பயமாக இருக்குது. இந்த குடும்பத்துக்கு விரோதி இருப்பாங்கன்னு தெரியும், அதாவது சிவனாண்டி தான் விரோதியாக இருப்பாங்கன்னு தெரியும், ஆனால் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இந்த மாதிரிக்கு இருப்பாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லையே. பேசாமல் இந்த வீடியோ வந்து நம்ம அத்தைகிட்ட கொண்டு காட்டிடலாமா அப்படிங்கும்போது, இல்லை இல்லை இதை காட்டுனாக்கி கண்டிப்பாக வந்து நான் தான் ஏதோ சதிவலை பண்ணணும்னு சொல்லிட்டு சந்திரகலா ஈஸியாகவே தப்பிச்சிருவாங்க.
அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி ஒன்று யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி நம்மளால கண்டுபிடிக்க முடியாமல் போயிடும். அதனால எல்லாத்தையும் நம்ம ஒட்டு மொத்தமாக கண்டுபிடிச்சி இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். சாமுண்டீஸ்வரி மேடத்தை வந்து இவங்ககிட்ட இருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லவும், நீ சொல்றதெல்லாம் பார்த்தாக்கி எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குது, வீட்டுக்குள்ளேயே இவ்வளோ சதி வேலை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது, அது மட்டும் கிடையாது, மல்லிகா டாக்டருக்கு வந்து இந்த மாதிரி ஆபத்து ஏற்படுத்தினது யாருன்னு தெரியல. எனக்கு என்னமோ அந்த மாயா மேல சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது. மாயாவும் மகேஷும் இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு தான் ஏதோ பண்ணியிருப்பாங்களோன்னு சொல்லி எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படிங்கும்போது, எதுக்காக நீ திடீர்னு அவங்க ரெண்டு பேரும் மணி சந்தேகப்படுற அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் காரணத்தோட தான் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. என்ன காரணம்னு சொல்லி கேட்கும்போது, நிச்சயார்த்தத்தில் வந்து மகேஷை வந்து யாரோ அடிச்சாங்களா, ஆனால் மகேஷ் எல்லாரும் முன்னாடி நான் தானே அடிச்சேன்னு சொன்னாரு, அது அவராக சொல்லியிருக்க மாட்டாரு, யாரோ தான் சொல்ல வச்சிருப்பாங்க அப்படிங்கவும், இதை கெட்டதுமே மயில் வாங்கன்னு சொல்றாங்க. அப்படி யார் சொல்ல வச்சிருப்பா அப்படிங்கும்போது, வேற யாரு, எனக்கு பிடிக்காதவங்க, அதாவது என்ன பிடிக்காதவங்கன்னு சொல்ல போனாக்கி சந்திரகலா தான், அவங்க தான் இதை செய்ய வச்சிருக்கணும். ஆக மொத்தத்தில் சந்திரகலாவும் சிவனாண்டியும் சேர்ந்து தான் மகேஷை வந்து இந்த மாதிரிக்கு சொல்ல வச்சிருப்பாங்க. இது எல்லாரும் கூட்டு சேர்ந்து தான் ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து அதுக்கு தக்க ஆதாரம் நம்மகிட்ட கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மல்லிகா டாக்டருக்கு வந்து என்னமோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்குது. அதுக்காக தான் அவங்கள வந்து நம்மளை சந்திக்க விடாம, அதாவது பொண்ணு மாப்பிள்ளையும் பார்க்க விடாம இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் இங்கே ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது அவங்க கிளம்பி வராங்க, ஆனால் வர விடாம ஏதோ ஒன்று தடுக்குது. ரேவதியையும் மகேஷையும் சேர்ந்து பார்க்க விடாம பண்றதுக்காக தான் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. மல்லிகா டாக்டருக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்களுக்கு வந்து கண்ணில் அடிபட்டிருக்கனால அவங்க கண்ணையும் கட்டி வச்சுட்டாங்க. ஒரு மாசத்துக்கு அவங்களால பார்க்க முடியாது. அந்த நேரத்துல தான் மகேஷுக்கு ரேவதிக்கு கல்யாணமும் நடக்க போகுது. இதுக்கெல்லாம் உண்மை தெரியணும்னா மல்லிகா டாக்டர் வந்தால் மட்டும்தான் தெரியும். ஆனால் அவங்களால ஒரு மாசத்துக்கு வந்து அந்த கண்கட்டை பிரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் என்ன பண்றதுக்கு தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு அப்படிங்கும்போது அப்ப மயில் வாங்கன்னு சொல்றாங்க, கார்த்தி நீ ஒவ்வொன்றும் சொல்றதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பயமா இருக்குது, பேசாம நம்ம அத்தைகிட்ட போய் சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாம மகேஷை பத்தியும் நம்ம சொல்லிடலாம் அப்படிங்கும்போது, இல்ல சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படிங்கும்போது, ரேவதி வந்து மகேஷை லவ் பண்றாங்க, அதனால இப்ப நான் சொன்னாக்கி நான் தான் ரேவதியை கல்யாணம் பண்றதுக்காக இந்த மாதிரிலாம் சொல்லிட்டேன்னு சொல்லி கூட என் மேல புகார் வரலாம், அதனால நம்ம வந்து தக்க ஆதாரத்தோட தான் அதை சொல்லணும் அப்படின்னு கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு மயில் வாகனம் வந்து ரொம்பவே திகைச்சு போய் நிற்கிறாங்க.